சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, மிக ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிக புத்தகம் நம்ம பார்க்குறோம். ரொம்ப ஒரு மாந்திரிகம் தொழிலாக செய்யக்கூடிய நபர்கள், மாந்திரிகம் படித்து அனுபவத்தில் உள்ள நபர்களுக்கு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு புத்தகம். ஏன்னா நிறையா நம்மளுக்கு இந்த மாதிரி புத்தகங்கள் நம்மிடம் ஒரு தெளிவாக, நல்லா அமைப்பாக, நல்லா குரு மூலியமாக யாருக்கு இந்த புத்தகம் நம்ம கொடுக்குறோமோ அவங்களுக்கு முற்றிலும் முழுமையாக அவங்களுக்கு அந்த அனுகிரகங்கள் கிடைக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த புத்தகம். ஏன்னா நிறையா நபர்கள் நம்மகிட்ட வந்து வாங்கி நல்லா பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. நம்ம கொடுக்குற புத்தகமும் அந்த மாதிரி மிக ஒரு சக்தி வாய்ந்த புத்தகம். நிறையா எந்திரங்கள், மந்திரங்கள், பிரயோக முறைகள், உபாசனை முறைகள் தெள்ள தெளிவாக இருக்கும். தேவை உள்ள நபர்கள் நமது கீழே வாட்ஸ்அப் நம்பரை கொடுப்போம். வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக இந்த புத்தகத்தை வாங்கி பயனடையலாம். நிறையா இருக்குது நம்மகிட்ட. நிறையா உபாசனை முறைகள், தாந்திரிக முறைகள், மை முறைகள் அனைத்தும் நமது யூடியூப் சேனலில் வாங்குறவங்க நல்லா சிறப்பாக இருக்குது, நல்லா பயனுள்ள விஷயமாக இருக்கும். யாருக்கு தேவையோ நீங்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நம்ம அப்படித்தான் சொல்கிறோம் ஓப்பனாக. நம்ம வந்து நிறையா ஐயா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எனக்கு காமிங்க அப்படின்னு வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறீங்க. ஒவ்வொன்றா எடுத்து காமிக்க முடியாது. நம்ம கொடுக்குற புத்தகங்கள் ரொம்ப அற்புதமாக தெளிவாக இருக்கும். அப்படி உள்ளதை நம்ம கொடுக்குறோம். அதனால் யாரும் எதை பற்றி யோசிக்க வேண்டாம். நம்ம தெள்ள தெளிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யூடியூப் சேனலை நிறையா வாங்கி பயனடைஞ்சு நிறையா அதனுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. நம்ம இது பூரா அனுபவ முறைகள் இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம மாந்திரிகம் கற்றுக்கிட்டவங்களுக்கு நம்ம பயனுள்ள விஷயத்தை நம்ம கொடுத்துக்கிட்டு வர்றோம். டே நிறையா இருக்குது. ஒவ்வொரு புத்தகமாக நம்ம புரட்டி புரட்டி காமிக்க ரொம்ப நேரம் ஆகிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறைய புத்தகங்கள் நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். நம்ம யூடியூப் சேனலவே மற்ற யூடியூப் சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம பதிவு செஞ்சதை அவங்க எடுத்து அவங்க ஏதாவது திருட்டுத்தனமாக புத்தகத்தை பதிவு செய்கிறாங்க. நிறையா நம்மகிட்ட கேட்குறாங்க. நம்மெல்லாம் புத்தகம் அந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம கொடுக்குறதில்ல. இது யார் முழுமையாக மாந்திரிகத்தில் அனுபவம் உள்ளவங்களுக்கு தான் நம்ம அந்த மாந்திரிக புத்தகமே நம்ம கொடுத்து வர்றோம். அதுக்காக யார் கேட்டாலும் நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. எல்லாமே ஒரு அனுபவ முறைகள் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் நம்ம அது கொடுக்குறோம். அதுபோல் நம்ம அனுபவ முறைகளும் இதில் கையேடாக நம்ம எழுதிய புத்தகமாக ஒரு பகுதி இருக்குது. இதெல்லாம் வெற்றி கண்ட முறைகள். இதெல்லாம் நம்ம பயன்படுத்திய விஷயங்கள். இதெல்லாம் வெற்றி கண்ட விஷயங்கள் ஒரு பகுதியாக இனிமேல் ஒவ்வொரு புத்தகத்துலையும் இப்படி இணைப்பேன். நம்ம அணு நம்ம பயன்படுத்தி வெற்றி கண்ட முறைகளை நமது யூடியூப் சேனலில் வந்து இது வந்து ஒரு பத்து பேப்பர் இணைக்க போகிறேன், இணைச்சிக்கிட்டு இருக்கேன் இப்போ. அதனால் இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் நல்லா வேலை செய்யும். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முறைகள். அதனால் இந்த முறைகள்லாம் நம்ம கொடுக்குறோம். நம்ம என்னென்ன பயன்படுத்தி வெற்றி கண்டோமோ அந்த விஷயம் பூரா இதில் இருக்குது. தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப அற்புதமான விஷயம். சிவாய நம. ஏன்னா நிறைய பதிவு ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கனால நம்ம பதிவு கொஞ்சம் சுருக்கி போடுறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நன்றி ஐயா. புத்தகங்கள் வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய.